அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இலங்கை காட்டு யானைகள் பாதுகாப்பு சங்கத்திலே இருந்து இன்று யாழ் நோக்கி வந்திருக்கிறோம். காரணம் என்னவென்றால், இலங்கையில் தினந்தோறும் மனித யானை மோதலாலும் மற்றும் தினந்தோறும் ஒவ்வொரு யானைகள் பல்வேறு இடங்களில் பல்வேறு வகையில் கொல்லப்படுவதையும் தடுத்து நிறுத்த வேண்டும். அதற்கு மக்கள் ஆதரவு உண்டு என்பதையும் நாங்கள் மாண்புமிகு ஜனாதிபதி அவர்களுக்கு தெரியப்படுத்துவதற்காக இந்த இடத்திலே ஒன்று கூடியிருக்கின்றோம். குறிப்பாக இலங்கையில் பல பாகங்களில் நாங்கள் கையெழுத்தை பெற்றுள்ளோம். அந்த வகையிலே யாழ்ப்பாணத்தில் இந்த முறை இம்முறை வந்திருக்கின்றோம். இதன் தொடர்ச்சியாக கிளிநொச்சி, மன்னார், முல்லைத்தீவு போன்ற மாவட்டங்களுக்கும் செல்ல இருக்கின்றோம். உண்மையிலேயே வந்து இது வந்து எங்களுடைய வருங்கால சந்ததியினருக்கும் எங்களுடைய நாட்டினுடைய எதிர்காலத்துக்கும் முக்கியமான ஒரு இயற்கை வளமானது ஒருவித பொறுப்பற்ற மனிதனுடைய பொறுப்பற்ற செயற்பாட்டினால் அழிந்து கொண்டு போவதை உடன் தடுத்து நிறுத்துவதற்கு ஜனாதிபதி அவர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி குரலற்றவருக்காக குரல் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு நல்ல நோக்கத்துக்காக இச்செயல்பாடுகள் இலங்கையில் பல இடங்களில் மேற்கொள்ளப்பட்டு இன்று வடமாகாணத்துக்கு வந்திருக்கின்றோம். எனவே அனைத்து மக்களும் இன மத பேதமின்றி மனித யானைகள் மோதலை குறைப்பதற்கும் யானைகள் கொல்லப்படுவதை தவிர்ப்பதற்கும் அணி அணியாக வந்து இந்த கையெழுத்து போராட்டத்துக்கு தங்களுடைய ஆதரவை வழங்கி நாங்கள் இலங்கைக்கும் உலகத்துக்கும் ஒரு செய்தியை சொல்வதற்கு தயாராக வேண்டும். எனவே எல்லோரையும் மீண்டும் மீண்டும் இலங்கை பாதுகா காட்டு யானைகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பாக இந்த இடத்துக்கு வருமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். குறிப்பாக இன்று யாழ்ப்பாணம் மத்திய பேருந்து நிலையத்துக்கு அருகில் உள்ள இடத்திலும் மாலை நேரங்களில் அதனை சுற்றியுள்ள பல்வேறு வசதியான இடங்களிலும் இந்த கையெழுத்து வேட்டை நடைபெறும். நாளை நாளை மறுதினம் வந்து யாழ்ப்பாண பல்கலைக்கழகங்கள் அமைந்துள்ள இடங்களிலும் மற்றும் திண்ணவேலி, மருதாமடம் போன்ற இடங்களிலும் இந்த கையெழுத்து வேட்டை நடைபெற உள்ளது. எனவே அப்பகுதியில் உள்ள மக்களும் பல்கலைக்கழக மாணவர்களும் பிற பாடசாலை மாணவர்களும் இந்த நல்காரியத்துக்கு தங்களுடைய ஆதரவை வழங்குமாறு இந்த இடத்துக்கு வந்து எங்களுக்கு கையொப்பத்திட்டு ஒரு செய்தியை உலகுக்கு சொல்லுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். இலங்கையில் குறிப்பாக விவசாய மக்களிடமும் எல்லைப்புற கிராமங்களில் இருக்கும் மக்களிடம் பாரிய ஒரு குற்றச்சாட்டு நிலவுகின்றது. யானை இனால் பல்வேறுபட்ட நெருக்கடிகளை தாங்கள் எதிர்கொள்வதாக. உண்மையை உண்மையும் அதுதான். பல்வேறு நெருக்கடிகளை எதிர்கொள்கின்றார்கள். உயிராபத்துக்கள், பொருள் சேதம் மற்றும் அங்கங்கள் இழக்கின்ற துர்ப்பாக்கிய நிலையை உற ஈடுபட்டு ஈடுபட்டுள்ளது. எனவே இவற்றுக்கெல்லாம் காரணம் யார் என்று பார்த்தால் நாங்கள் தான். அதாவது குறிப்பிட்ட ஒரு சிலர் தங்களுடைய பேராசைக்காக வனங்களை அபகரிக்கும் நோக்குடன் கைப்பற்றுவதும் வன காடுகளுக்கு அருகில் விவசாயங்களை மேற்கொள்வதனாலும் காடுகளுக்கு அருகில் குடியிருப்புகளை அமைப்பதனாலும் பல்வேறுபட்ட நெருக்கடிகளை மக்கள் சந்தித்து கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலே மக்களுக்கும் இட நெருக்கடிகள், இட பிரச்சனைகள் உண்டு. எனவே சிக்கல்கள் நிறைய உண்டு. எனவே அரசாங்கம் இதற்கான தீர்வை நிச்சயம் வழங்க வேண்டும். அரசிடத்திடம் திடமான நல்லொரு பொறிமுறையை உருவாக்கி யானை மனித மோதலை குறைப்பதற்கு திடமான ஒரு நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும் என்பதை வலியுறுத்தி தான் இந்த கையெழுப்பு கையெழுத்து போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
මම සාරංග දේවඩ දියල්විස්, ශ්‍රී ලංකා වනාලි සංරක්ෂණ සංසදයේ. අපේ ලංකාවේ අලියතුන් මිය යනවා ගොඩක්. පහුගිය දශක ගානක ඉඳලා ලංකා වනාලි මිය යන ප්‍රමාණය වැඩි වෙලා තියෙනවා මිනිසුන්ගේ ක්‍රියාකාරකම් හින්දා. ඉතින් අපි හිතුවා ලංකාව පුරාම ඇවිදලා මේ සතුන් රැකගන්න ජනතාවගේ අදහසක් අරගෙන අත්සන් ලක්ෂයක් එකතු කරලා එයත් ජනාධිපතිතුමාට යෝජනාවලියක් විදිහට මේක බාර දෙන්නේ. එතුමාට කියලා මේ අලියතුන් රැකගන්න මේ වැඩසටහනක් ක්‍රියාවට නංවන්න තමයි අපි මේක තුනේ. අපේ උතුරේ ඉන්න සහෝදරවරු ගාවට අපි ආවා මේ වෙලාවේ. අපි හැමෝගෙම සම්පතක් මේ රටේ උතුරෙත් දකුණෙත් නැගෙනහිරත් හැමතැනම ඉන්න හැම ජනතාවටම අයිති සම්පතක් මේ අලි සම්පත. අපි හැමෝම එකතු වෙලා මේ අලි සම්පත රැකගමු කියලා කියන්න තමයි අපි මේ යාපනයට අද එකතු වුණේ. බොහොම ස්තුතියි.
அம்மா ஒரு சைன் ஒன்று வச்சுட்டு போங்கம்மா. வாங்க, யானையில பாத கொஞ்சம் வாடி. அம்மா வாங்க, ஒரு சைன் ஒன்று வச்சுட்டு போங்கம்மா. யானைக்காண்டி பிள்ளையார கும்பிட்றாங்க, யானைக்கு சைன் வைங்க, யானையை காப்பாற்றுறதுக்காண்டி. வாங்க அம்மா வாங்க, ஒரு சைன் வச்சுட்டு போங்க. வாங்க, என்ன ஒரு ஒரு பேர் எழுதிட்டு போங்க. என்ன அது ரொம்ப நன்றி. Okay, thank you. Ah thank you. Ah jaffna. ஓ மாமா තියෙනවා. ඒක එක එක තියෙනවා. ආ thank you.